தன்னை சங்கி சங்கின்னு சொன்ன எல்லா தலையிலுமே நறுக்குன்னு கொட்டுற விதமா திமுக மேடையிலேயே பேசியிருக்கிறாரு Rangaraj Pandey. எதிர் திசையில இருந்தாலும் நேர்மையான பத்திரிகையாளர் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் கொண்டாட்ட விழால இவர் அழைச்சு பேச வச்சிருக்காங்க திமுகவினர். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சமீபத்துல ஐயா ஸ்டாலின் அவர்களோட பிறந்தநாள் வந்துச்சு. அந்த பிறந்தநாள் விழாவை வந்து அவர் கட்சியினர் வந்து வழக்கம் போல பிரம்மாண்டமா கொண்டாடிட்டே தான் இருக்காங்க. அதுல முக்கியமா திரு சேகர் பாபுவும் அமைச்சர் மா சுப்பிரமணியம் இவங்க ரெண்டு பேரும் வந்து கூடுதல் கவனமே எடுத்து அவரோட பிறந்தநாளை கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுல ஐயா மா சுப்பிரமணியம் அவர் ஒரு விழா ஏற்பாடு நடத்தி முன்னணி நிர்வாகிகள் மத்தியில நடத்துறாரு. அப்போ பத்திரிகையாளர்களை அவங்க அழைச்சு பேச வைக்கிறாங்க. அதுல நக்கீரன் கோபால், அப்புறம் ஐயா காந்தராஜ், ஐயா பிரியன், இப்படி ஏகப்பட்ட பத்திரிகையாளர்கள் இருக்காங்க. இவங்க இருந்தா நமக்கு ஆச்சரியப்படுத்தலை, ஏன்னா இவங்க எல்லாருமே திமுகவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆதரவு நிலைப்பாடு இருக்கக்கூடியவங்க தான். ஐயா Rangaraj Pandey அந்த மேடையில இருந்தாரு. எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு. இது நமக்கு தான் ஷாக்குன்னு பார்த்தா அதே மேடையில பேசும்போது பாண்டே என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து பல போன் வந்தது இந்த விழால நான் பங்கேற்கிறதுக்கு முன்னாடி, ஆனா உங்க பேரை யாரோ மிஸ்யூஸ் பண்றாங்க, நீங்க dmk விழால பங்கேற்க போறீங்கன்னு சொல்லி போஸ்டர் ஒட்டியிருக்காங்க, அது என்னன்னு கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லைங்க அது தவறான தகவல்லாம் கிடையாது, உண்மையிலே நான் பங்கேற்கிறேன்னு சொன்னேன். அதுக்கு அவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்களா, ஏன்னா இப்படி தேவையில்லாத வேலை பண்றீங்க, அதெல்லாம் நீங்க பண்ண வேணாம், எல்லாரும் உங்களை தப்பா பேசிடுவாங்க அப்படின்னு சொன்னதா அவர் சொன்னாரு. இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாண்டு, ஏன்னா கிட்டத்தட்ட அவர் தந்தி டிவில இருந்து வெளியில வந்து பல ஆண்டு காலமாவே அவர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவர் முழுக்க முழுக்க ஒரு bjp ஸ்டாண்டு தான் எடுப்பாரு, இவர் ஒரு சங்கி அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா அவர் அதை பத்திலாம் ஒருபோதும் கவலைப்படலை. நமக்கு அது உடன்பாடு கிடையாது. ஏன்னா அவரோட எல்லா வீடியோவும் பார்த்தா புரியும், அவர் எல்லா கட்சியுமே குறைகளையும் சொல்லுவாரு, நிறைகளையும் பேசுவாரு. அப்பேற்பட்ட ஒருத்தர் என்னதான் இருந்தாலும் இவர் யாரும் வற்புறுத்த முடியாது, நீங்க திமுக மேடைக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு. ஆனா உண்மையிலேயே அவரோட தந்தை மறைவுக்கு ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் போனாங்க, நேர்ல போய் அவர் வீட்டுல போய் பேசினாங்க. பாண்டே அவர்கள் வீட்டுல போய் நேர்ல வந்து துக்கம் விசாரிக்கிறாரு. என்ன காரணம்? பாண்டே கிட்ட ஏதோ ஒண்ணு இருக்கு, அந்த ஒரு காரணத்தினாலதான் அவரை தேடி இவர் போயிருக்கிறாரு. நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வீடியோல கூட சொல்லியிருக்கிறோம், திரு பாண்டே அவர்கள் ஒரு நாள் கூட தன்னோட சேனல்ல நீங்க ஆதரவு கொடுங்க, எனக்கு வந்து எல்லாருமே சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு பேசினதே கிடையாது. ஆனா அவரை தேடி பதினெட்டு லட்சம் பேர் போனாங்க. அந்த பதினெட்டு லட்சம் பேர்ல ஒருத்தரா தான் ஐயா ஸ்டாலினுமே இவர் ஒரு நேர்மையான பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லி அவரோட வீடு தேடி போனாரு. அவ்வளவு பெரிய விஷயம் நடந்துச்சு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னைக்கு திமுகல ஸ்டாலின் அவரோட பிறந்தநாள் கொண்டாட்ட விழால ஏறி பேசணுன்ற தேவை ஐயா பாண்டேக்கு கிடையாது. ஆனா அவர் மேல ஏறி என்ன பேசினார் அப்படின்னா இன்னமுமே பயங்கர ஆச்சரியப்பட வச்சது, அதிர்ச்சியாகவும் இருந்தது. அவரே அவரை ரோஸ்ட் பண்ணிக்கிறாரு. நான் வந்து இந்த மேடையில பங்கேற்பனா, ஏன்டா நீ ஒரு சங்கி, இப்ப அங்கேயும் போயிட்டியா அப்படின்னா என்ன திட்டுவாங்க, எனக்கு நல்லாவே தெரியும், கழுவி கழுவி ஊத்துவாங்க அப்படிலாம் அவரே சொல்றாரு. பேசிட்டு ஃப்ரீயா அங்கேயே ஒரு பொலிட்டிக்கல் அனாலிசிஸ் அனாலிசிஸ் பண்றாரு. எப்படி பிரசாந்த் கிஷோர் வந்து dmk க்கு வேலை பார்த்தாரோ அது போல பாண்டேவே சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஐயா முதலமைச்சருக்கு வந்து நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், அவர் வந்து என்னோட தந்தை மாரெல்லாம் பங்கேற்றாரு. நான் எனக்கு அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்றதுலயோ இல்ல அவர் வாழ்த்தி பேசுறதுலயோ எனக்கு எந்த விதமான நெருடலும் கிடையாது, தயக்கமும் கிடையாது. இதனால என்னை யார் என்ன பேசணும்னு கவலைப்பட போறது இல்ல. இதுதான் ஒரு நேர்மையான பத்திரிகையாளருக்கு அடையாளம். எங்க கூட்டம் அதிகமா இருக்கோ அந்த பக்கம் போய் நிக்கிறவர் கிடையாது பாண்டே. தனக்கு என்ன தோணுதோ சரி எதுவோ அந்த பக்கம் நிற்கக்கூடிய ஒருத்தர் தான் அவர். ஒருத்தரே ஒரு கருத்துல உறுதியா நின்னாலும் அந்த கருத்துல நிற்பாரு. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், எல்லா இஷ்யூ நீங்க எந்த பொலிட்டிக்கல் சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எல்லாரோட பார்வையும் வேற மாதிரி இருக்கும். ஆனா பாண்டேயோட பார்வை மட்டும் வேற மாதிரி இருக்கும். ஆனா அந்த கருத்தை அவர் மட்டும்தான் பேசுவாரு. அப்போ என்ன, உண்மையின் பக்கம் அவர் எப்பயுமே நிற்கக்கூடிய ஒரு மனிதன்றதுனாலதான் அவரால் இவ்வளவு தைரியமா வந்து திமுக மேடையில பேச முடிஞ்சது. பேச முடிஞ்சிட்டு எப்படி சொல்லுவாங்க, அவன் ஏரியால போய் அவனே சம்பவம் பண்றது அப்படின்னு ஒரு ஜாலியா ஒரு டைலாக் சொல்லுவாங்க இல்லையா, அது போல அவங்க கூட்டத்திலே போய் பேசும்போது சொல்றாரு, அரசியல் திறனாய்வாளரா நான் என்ன சொல்லுவேன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அவ்வளவு எளிதா இருக்க போறது இல்ல. ஏன் அப்படின்னா திரு விஜய் அவர்கள் புதுசா என்ட்ரி கொடுத்திருக்காரு. அதிமுகக்குள்ள பிளவுகள் இருக்கு, ஆனாலும் கூட அவங்க bjp யோட மெர்ஜ் ஆக போறது ஒரு தகவல் இருக்கு. அதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னா திமுகக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சவாலா இருக்கும். அதை நீங்க வந்து கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஸ்டாலினை போல கூட்டணியை வந்து தக்க வச்சுக்கிறது யாருக்குமே திறமை கிடையாது. அவர் அவ்வளவு பெரிய ஒரு திறமையா அதை வந்து கையாள்வாரு. அதெல்லாம் இருந்தாலும் கூட இந்த எலெக்ஷன்ல சீட்ஸ் கன்வெர்ட் பண்றது அவ்வளோ டஃப், உங்களுக்கு அவ்வளோ ஈஸி கிடையாது அப்படின்னு ரொம்ப தைரியமா போட்டு உடைச்சிருக்காரு. தங்களை ஒரு மிகப்பெரிய ஒரு நேர்மையான பத்திரிகையாளர், நாங்களாம் உண்மையான ஊடகவியாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் எப்பயுமே ஒரு கட்சியை பிராண்டிங் பண்றதுல குறியா இருப்பாங்க. எந்த சேனல் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் அவங்க வந்து நாங்க நடுநிலையா பேசுவோம்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையா அவங்க நடுநிலையா இருக்கவே மாட்டாங்க, ஒரு கட்சியின் சார்ந்துதான் இருப்பாங்க. ஆனா பாண்டே தந்தி டிவி விட்டு வெளியில வந்தாரு. ஏகப்பட்ட விமர்சனங்கள் அவர் மேல வைக்கப்பட்டது. அவர் வந்து ரஜினி கூட சேர்ந்து பயணிக்க போறாரு, அவர் வந்து அண்ணாமலை கூட சேர போறாரு அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. ஆனா அவர் எதையுமே வந்து சட்டை பண்ணல, அவர் பாட்டுக்கு ஒரு வேலையை செஞ்சாரு. நீ இதுல இருந்து என்ன தெரியுது, பாண்டே அவர்களை பார்த்து எல்லா பத்திரிகைகளும் என்ன கத்துக்கணும் அப்படின்னா உண்மையே உறுதியா பேசணும். இங்க பிரச்சனையே என்ன அப்படின்னா, இதை பேசினா அவங்க கோச்சுக்குவாங்களோ, இதை பேசினா வந்து இவங்களுக்கு பிடிக்காம போயிருமோ அப்படின்ற பயத்துலதான் எல்லாருமே பேச தயக்கப்படுறாங்க. ஒரு பத்திரிகையாளர் எப்பயுமே வந்துட்டு ஒரு சார்பு நிலையில் இருக்கவே முடியாதுங்க. எப்படி ஒரு சார்புல இருக்க முடியும்? நேர்மையின் பக்கம் தான் நிக்கணும், நியாயத்தின் பக்கம் தான் நிக்கணும். அநீதி நடந்திருக்கா, அந்த அநீதி யாருக்கு இழைக்கப்பட்டிருக்கோ அந்த பக்கம் நீங்க போய் நிக்கணும். அதை விட்டுட்டு நாங்க வந்து நடுநிலையாளர்கள்னு சொல்லிட்டு எப்பயுமே ஒரு கட்சியின் பக்கம் போய் நின்னுட்டா மக்கள் எப்படி நம்புவாங்க? இப்ப பாண்டே இப்படி போய் திமுக மேடையில ஏன் பேச முடியுது? அவர் தன்னை ஒரு கட்சியா பிராண்ட் பண்ணிக்கல, இந்த கட்சிக்கு ஒரு சப்போர்ட் நம்ம தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அவர் ஒருபோதும் அப்படி கிளைம் பண்ணிக்கல. அதனாலதான் நம்ம சொல்றோம், பாண்டே போல எல்லா பத்திரிகையாளர்களும் மாற வேண்டும். பாண்டேவை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அண்ணாமலை தவறு செய்தாலும் அவர் அதை விமர்சனம் பண்ணுவாரு, நல்லது செஞ்சாலும் பாராட்டுவாரு. இது அண்ணாமலைக்குன்னு மட்டும் இல்ல, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அவர் அதே தான் பண்ணுவாரு. சீமான் அவ்வளவு பாராட்டி பேசுவாரு, ஆனா ஒரு சின்னதா ஒரு தவறு பண்ணிட்டா கூட இவர் அதை சுட்டி காட்டி பேசுவாரு. அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன ஒரு விஷயம் புரியுது அப்படின்னா, பத்திரிகையாளர்கள், ஊடகவியாளர்கள் அவங்க எல்லாருக்கும் நாம ஒரு கருத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். பத்திரிகையாளர்கள் செய்யக்கூடிய வேலை பணம் சம்பாதிக்கும் கருவியாக கருதாமல் மக்களை மனம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணமே நேர்மையான உண்மையான ஊடக தர்மமாக இருக்கும். நன்றி.